நூறு நாள் வேலை அமைச்சர் ஐ பெரியசாமி வெளியிட்ட மிக மிக முக்கிய மூன்று அறிவிப்புகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது நூறு நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சராக கூடிய நமது அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள் அதிரடியான அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை நாட்களை உயர்த்த நடவடிக்கை என்பது எடுக்கப்படும் அப்படிங்கிற தகவலை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நூறு நாள் வேலையை பொறுத்த வரைக்குமே நிறைய இடங்கள்ல நூறு நாட்கள் வேலை என்பது கிடைக்கிறதா அப்படின்னு பார்த்தா கிடைக்கிறது. கொஞ்ச நாட்களாகவே அந்தந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கும் வேலைகள் கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் அங்க இருக்கக்கூடிய அலுவலகங்களை முற்றுகையிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமது ஊரக உலக வளர்ச்சித்துறை அமைச்சராக கூடிய நமது அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள் தமிழ்நாட்டிலேயே நூறு நாள் வேலை திட்டத்தினுடைய வேலை நாட்களை உயர்த்த நடவடிக்கை என்பது அதே போல அந்த வேலைகளை துரிதப்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கு. கலைஞர் முதல்வராக இருந்த போது பாத்தீங்க அப்படின்னா முதியோர்களுக்கு இரண்டு லட்சம் பேருக்கு வந்து உதவித்தொகை எல்லாம் கொடுத்திருக்காங்க. அதே போல மறுபடியும் உதவித்தொகை என்பது கொடுக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை கூட நமது அமைச்சர் அவர்களின் மூலமாக கொடுக்கப்பட்டு, அது மட்டுமல்லாமல் நூறு நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு ஒரு காலத்திலே நூத்தி ஐம்பது நாட்கள் வேலை என்பது நாங்கள் தருகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு என்பது கொடுத்திருந்தோம். ஆனா இன்று வரைக்குமே நூத்தி ஐம்பது நாட்கள் வேலை என்பது எதுவும் கொடுக்க கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த நூத்தி ஐம்பது நாட்களுக்கு பதிலாக நூறு நாட்கள் மட்டுமே இப்போதைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது வரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்குது இருப்பதால் கண்டிப்பாக அதற்குரிய பரிசீலனை என்பது நடந்து கொண்டிருப்பதாக செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நமது அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் நூறு நாள் வேலையை அந்த நாட்களை உயர்த்துவதற்குரிய வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது, ஆலோசனை என்பது நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவலை சொல்லி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.